செந்தில் பாலாஜி கதை முடிந்தது. வரலாற்றில் யாருக்கும் வழங்காத இறுதி தீர்ப்பு தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில், கிட்டத்தட்ட முன்னூற்று இருபது நாட்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். நேற்று நடைபெற்ற வாதத்தில் இறுதியான முடிவை நீதிமன்றம் என்ன கூறியது, செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கு நீடிக்குமா அல்லது வாழ்நாள் முழுவதும் சிறையா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அதாவது இரண்டு வழக்கு நாம் பார்க்கக்கூடியது, கவனமாக பார்க்க வேண்டும். இரண்டு வழக்கு. ஒன்று, அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜி மீது சட்டத்திற்கு விரோதமாக பணப்புழக்கம் செய்ததாக செந்தில் பாலாஜி மீதும் அவரது தம்பி அசோக்குமார் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மறுபுறம் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் என்னை ஜாமீனில் வெளியே விடாமல் என்னை பிணைய கைதியாக வைத்திருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கு தான் நேற்று நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்துள்ளது. இதில் செந்தில் பாலாஜி அவர்களை பற்றியான கருத்துக்களுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியது, செந்தில் பாலாஜி அவர்களது ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும், அவர் நிச்சயமாக குற்றவாளி. ஏனென்றால் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததோடு மட்டுமல்லாமல் அவர் எம்எல்ஏ பதவி தற்பொழுது அவரிடம்தான் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவருக்கு இருக்கின்ற ஆதாரங்கள் அனைத்தையும் அழித்து விடுவார். கிட்டத்தட்ட நாங்கள் கஷ்டப்பட்ட இரண்டு ஆண்டுகளும் வீணாகிவிடும் என்பதற்கேற்ப செந்தில் பாலாஜி அவர்களை பற்றியான அனைத்து தகவல்களையும் கூறிவிட்டார். மேலும் அவரது தம்பி உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்ற தகவலும் எங்களுக்கு முழுமையாக தெரியவில்லை. ஆகையால் யாராவது ஒரு ஆள் நிச்சயமாக எங்களது கஸ்டடியில் இருந்தால்தான் விசாரணையை விரைவாக முடிக்க முடியும் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறிவிட்டனர். இந்த நிலையில்தான் இந்த வழக்கு தற்பொழுது அடுத்த மாதம் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜி மீது பதியப்பட்ட வழக்கானது இறுதி தீர்ப்பு நிச்சயமாக இன்று முதல் வெளிவருவதற்கு வாய்ப்புகளே கிடையாது. காரணம், அவரது தம்பி கைது செய்யப்பட்டால் மட்டும்தான் தீர்ப்பு வரும் என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆயுள் முழுக்கம் விசாரணை கைதியாக புழல் சிறையில் அடைக்கப்படுவார். வரலாற்றில் யாருக்கும் வழங்கப்படாத தீர்ப்பாகத்தான் இது அமைந்திருக்கிறது. ஏனென்றால் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனே அமலாக்கத்துறை அதிகாரிகள் கஸ்டடிக்கு சென்றிருந்தால் இந்த அளவிற்கு பிரச்சனை வந்திருக்கிறது. ஏனென்றால் இருதய பிரச்சனை கோளாறு காரணமாக நாடகமாடி கிட்டத்தட்ட அறுபது நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா அவர்கள் ஆட்கொணர்வு மனுவை அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு எதிராக தொடங்கப்பட்டதன் காரணமாகத்தான் தற்பொழுது வரை செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. இதை பற்றி கருத்துக்களை கூறுங்கள்.